நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. சம்ப்ளவ சர்வபூதானாம் விக்ரம பிரதிசங்கிரமஹ இஷ்டாபூர்த்தஸ்ய காம்யானாம் திரிவர்க்கஸ்ய ச யோ விதிஹி. எல்லா பிராணிகள் உடையவும் உற்பத்தியும் ஸ்திதியும் பிரளயமும் எவ்விதம் உண்டாகிறது? வைதீக மார்க்கங்கள் உடையவும் ஸ்மார்த்த கர்மாக்கள் உடையவும் காமிய கர்மாக்கள் உடையவும் விதியும் தர்மம், அர்த்தம், காமம் இவைகளுடைய ஒன்றுக்கொன்று முரண் இல்லாமல் இருக்கும் விதியும் எவ்விதம்? யச்சானுசாயீனாம் சர்க்க பாகண்டஸ்ய ச சம்பவ ஆத்மானோ மந்தமோக்ஷௌ ச வியாவஸ்தானாம் ஸ்வரூபதஹ. லயத்தை அடைந்த உபாதியை உடைய ஜீவர்களுடைய சிருஷ்டியும் பாஷண்டனுடைய உற்பத்தியும் எப்படி? ஜீவனுடைய பந்தமும் மோட்சமும் பந்த மோட்சங்களைக் காட்டிலும் வேறான சொரூபத்துடன் இருப்பதும் எப்படி? யதாஹ ஆத்மதந்திரோ பகவான் விக்ரீடத்யாத்மா மாயையா விஸ்ருஜ்ய வா யதா மாயாம் உதாஸ்தே சாட்சிவத் விபுஹு. சர்வதந்திரனான பகவான் தனது மாயையுடன் எவ்விதம் விளையாடுகிறார்? சர்வேஸ்வரன் எவ்விதம் மாயையை பிரளய காலத்தில் விட்டுவிட்டு சாட்சி போல உதாசீனராக இருக்கிறார்? சர்வமேதஸ்ச பகவான் பிருஷ்சதே மே அனுபூர்வசஹ தத்வதோ ஹர்யஸ்ய யதா ஹத்தும் பிரபன்னாய மகாமுனே. சர்வ யஜ்ஞரான ஏ முனியே, கேட்கின்றவனும் தங்களை சரணமடைந்ததுமான எனக்கு இது எல்லாவற்றையும் கேட்கப்படாதவைகளையும் ஆதி முதல் கிரமமாகவும் உண்மையாகவும் கூறுவதற்கு தாங்கள் தகுதி உற்றவராக ஆகிறீர்கள். அத்திர பிரமாணம் ஹி பவான் பரமேஷ்டி யதா ஆத்மபூஹு பரேச்சேஹானு திஷ்டந்தி பூர்வேஷாம் பூர்வஜை கிருதம். இந்த விஷயத்தில் பரமாத்மாவிடம் இருந்து ஜனித்த பிரம்மதேவர் போல தாங்கள்தான் எல்லாம் நன்கு அறிந்தவர். மற்றுள்ளவர்களோ எனில் முன்னோருக்கும் முன் ஜனித்தவர்களால் செய்யப்பட்டதை இப்பொழுது தத்துவத்தை அறியாதவர்களாய் அனுஷ்டானம் செய்கின்றார்கள். நம் மே அசவஹா பிராயந்தி பிரம்மண அன சனாதிமி பிபதோ ய அச்சுத பீயூஷம் அந்யத்ர குபிதாத் த்விஜாத். ஏ பிரம்மரிஷியே, கோபம் அடைந்த பிராமணிடம் இருந்து அல்லாமல் மற்றதான ஆகாரம் இல்லாமையினால் அச்சுதனுடைய கீர்த்தியாகிற அமிர்தத்தை பானம் செய்கின்ற என்னுடைய இந்த பிராணங்கள் போகாது. சூதோ சூதோவாச்ச ச உபாமகந்திரிதோ ராஜ்ஞா கதாயாமிதி சத்பதே பிரம்மராதோ பிருஷம்ரீதோ விஷ்ணு ஆராதேன சம்சதி பிராக பாகவதம் நாம புராணம் பிரம்மசம்ஹிதம் பிரம்மணே பகவதி புரோக்தம் பிரம்மகல்ப உபாததே. சபையில் பரீட்சித் ராஜனால் சத்யரூபியும் பதியுமான ஸ்ரீ ஹரியினுடைய கதையில் இவ்விதம் கேட்கப்பட்ட ஸ்ரீ சுகர் மிக பிரீத்தி அடைந்தவராய் பிரம்மகல்பமானது வந்தபொழுது பிரம்மதேவருக்கு பகவானால் உபதேசிக்கப்பட்டதும் வேதத்திற்கு ஒப்பானதுமான பாகவதம் என்ற பிரசித்தமான புராணத்தை உபதேசித்தார். யத்யத் பரீட்சித் ரிஷப பாண்டூனாம் மனுப்ரச்சதி அனுபூர்வேயேன தத்சர்வம் ஆக்கியாதும் உபசக்கிரமே. பாண்டவர்களுக்குள் சிரேஷ்டனான பரீட்சித்து எதை கேட்டாரோ அவை எல்லாவற்றையும் கிரமமாக சொல்ல ஆரம்பித்தார். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீயஸ்கந்தே பிரசன விதிர்நாம அஷ்டமோத்யாயः. அத நவமோத்யாயः. ஸ்ரீ சுகோவாச்ச. ஆத்மமாயா கிருதே ராஜன் பரஸ்யானுபவாத்மனः ந கடோதார்த்த சம்பந்த ஸ்வப்ன திருஷ்டு இவாஞ்சசா. மாயையை விட மேற்பட்டவனும் ஞானஸ்வரூபியுமான ஆத்மாவுக்கு ஸ்ரீ ஹரியின் மாயையை இல்லாமல் திருஷ்யமான தேகாதிகளுடன் சம்பந்தம் சொப்பனம் காண்பவனுக்கு நித்ராரூபமயமான மாயை இல்லாமல் ஸ்வப்னதேக சம்பந்தம் எவ்விதம் உண்டாவதில்லையோ அதுபோல உண்மையில் உண்டாகாது. பகுரூப இவாபாதி மாயையா பகுரூபயா ரமமானோ குணேஷ்வஸ்ய மமாஹிம் இதி மன்யதே. பல உருவங்களை உடைய மாயையினால் பாலன் யுவன் என்றும் தேவன் மனிதன் என்றும் பல உருவங்களை உடையவன் போல தோன்றுகிறான். அந்த மாயையின் குணங்களான தேகம் முதலியவற்றில் விருப்பம் கொண்டவனாய் என்னுடையது என்றும் நான் என்றும் எண்ணுகின்றான். யர்ஹி வாவ மஹிம்னி ஸ்வப்ரமஸ்மின் கால மாயையா ரமதே கதசம்மோக சத்ய சத்யயக்தபோதாஸ்தே ததோபயம். எப்பொழுது காலம் மாயை இவைகளுக்கு வேறுபட்டதான ஆத்மஸ்வரூபத்தில் ரமிக்கின்றானோ அப்பொழுது மோகம் நீங்கியவனாய் நான் என்னுடையது என்ற இரண்டையும் விட்டுவிட்டு பரிபூர்ண ரூபத்துடன் இருக்கிறான். நிச்சயம். ஆத்மதத்துவ விசுக்தியர்த்தம் யதாக பகவான் ரிதம் பிரம்மனே தர்மஸ் தர்ஷயன் ரூப மபியலீக விரதாத்ருதா. சர்வேஸ்வரன் கபடமற்ற விரதத்தினால் ஆராதிக்கப்பட்டவனாய் ஞானகனமான உருவத்தை காண்பித்து கொண்டு பிரம்மதேவருக்கு எதை உபதேசித்தாரோ அது ஜீவனுக்கு ஸ்வரூபத்தின் சுத்தியை தருவதற்கு போதுமானது. ச ஆதிதேவோ ஜகதாம் பரோ குருஹு ஸ்வதிஷ்ஞாம் ஆஸ்தாய விஸ்ருக்ஷயை க்ஷ தாம் நாதயத்கச்ச திருஷ மத்ர சம்மதாம் பிரபஞ்ச நிர்மாண விதிர் யயா பவேத். ஆதிதேவரும் உலகத்தாருக்கு பக்தி ரகசியத்தை உபதேசித்த சிறந்த ரிஷியும் குருவுமான அந்த பிரம்மதேவர் தனது இருப்பிடமான பத்மத்தில் இருந்து கொண்டு உலகங்களை சிருஷ்டிக்க விருப்பத்தால் எவ்விதம் சிருஷ்டிக்க வேண்டும் என்று ஆலோசித்தார். எந்த ஞானத்தினால் உலகங்களை சிருஷ்டிக்க வேண்டிய முறையானது அறியப்பட்டதாக பவிக்குமோ அந்த சிருஷ்டி விஷயத்தில் எவ்வித மாறுதலும் இல்லாததான அந்த ஞானத்தை அடையவில்லை. ச சிந்தயன் யக்ஷம் மேகதாம்புஸ்யு வாஸ்ருணோத் தீர்கதம் வச்சோ விபுஹு ஸ்பர்சேஷு யத் ஷோடச மேகவிம்ச நிஷ்கிஞ்சானாம் நிருப யத்தனம் விதுஹு. ஓ அரசே, சிருஷ்டியை பற்றி ஆலோசிக்கின்ற அந்த பிரம்மதேவர் ஒரு சமயத்தில் கா முதல் மாவரையில் உள்ள மெய்யெழுத்துக்களில் யாதொரு 16வதான தா என்ற எழுத்தும் 21வதான பா என்ற எழுத்தும் ஆகிற தப என்ற வாக்குண்டோ, எந்த தப என்ற வாக்கை தனத்தை இழந்தவர்களான ரிஷிகளுக்கு தனம் என்று தபோதனஹா தபோதனகள் என்று ரிஷிகளை அறிகிறார்களோ, இரண்டு அக்ஷரங்களை உடைய அந்த வாக்கை இரண்டு தடவை தப தப என்று லோட் மத்தியம புருஷ ஏக வச்சனமாக கூறப்பட்டதாக ஜலத்தில் தனது அருகில் கேட்டார்.
நிசம்ய தத்வக்த்ரு துத்ருக்ஷயா திசோ விலோக்ய தத்ராந்த்யத் பஷ்யமானः ஸ்வதிஷ்ணியாமாஸ்தாய விம்ருஷ்ய தத் ஹிதம் தபஸ்யுபாதிதிஷ்ட இவாத தே மனஹ. இவ்விதம் கேட்டு அந்த வாக்கை சொன்னவரை பார்க்க விருப்பத்தால் நான்கு திக்குகளிலும் பார்த்துவிட்டு அந்த திக்குகளில் ஒன்றையும் காணாதவராய் தன் இருப்பிடத்திற்கு திரும்பவும் வந்து உட்கார்ந்து கொண்டு யாரோ ஒருவரால் உபதேசிக்கப்பட்டவர் போல அந்த தவத்தை தனக்கு ஹிதம் என்று கருதி கொண்டு தவத்தில் மனத்தை செலுத்தினார். திவ்யம் சஹஸ்ராரப்த மமோக தரிசனோ ஜிதானிலாத்ம விஜிதோபயேந்திரியா அதவ்யதாஸ்தாம் அகிலலோக தாபனம் தபஸ்தபீயாம்ஸ்தபதம் சமாஹிதா. தவம் செய் தவம் செய் என்ற வாக்கின் அர்த்தத்தின் வீண் போகாத அறிவுடையவரும் ஜெயிக்கப்பட்ட மூச்சு காற்றையும் மனத்தையும் உடையவரும் ஜெயிக்கப்பட்ட கர்மேந்திரியங்களையும் ஞானேந்திரியங்களையும் உடையவரும் தபஸ்விகளுக்குள் சிறந்த தபஸ்வியுமான பிரம்மதேவர் ஏகாகிர சித்தராக இருந்து கொண்டு தேவ வருஷத்தில் 1000 வருஷங்கள் முடிய உலகங்கள் அனைத்தும் பிரகாசிக்கச் செய்கின்றதான தபஸை செய்தார். தஸ்மை ஸ்வலோகம் பகவான் சபாஜித சந்தர்சயாமாச பரம் ந யத்பரம் வெபதே சங்க்லேஷ விமோக சத்வா சம்ஸ்திருஷ்ட்வ விபுதைர் விஷ்டுதம். விபுதை விஷ்டுதம். அவ்வாறு ஆராதிக்கப்பட்ட ஸ்ரீ விஷ்ணு பகவான் மிக சிரேஷ்டமானதும் எதையும் விட மேலானதும் இல்லையோ அப்படிப்பட்ட கிளேசங்களும் சரீராதிகளில் தேகமும் மரண பயமும் இல்லாததும் நல்ல புண்ணியம் செய்தவர்களால் ஆத்ம ஞானிகளால் நன்கு ஸ்துதிக்கப்பட்டதுமான தன்னுடைய உலகமான வைகுண்டத்தை அந்த பிரம்மதேவருக்கு காண்பித்தார். பிரவர்த்ததே யதா ரஜஸ்தமயோ சத்வம் ச மிஸ்ரம் ந ச கால விக்ரமஹ ந யத்ர மாயா கிமுதாபரே ஹரேரேனு விருதா யத்ர சுரா சுரார்ச்சிதாஹ.
ஷியாமாவதார சதபத்ர லோச்சனா விஷங்கிவத்சத்ரா சுருச்ச சுபேஷः சர்வே சது பாஹ்வ உன்மிஷன் மணிப்பிரவேக நிஷ்காபரணா ஸ்வச்சசः பிரவால வைடூர்ய மிருணாள வர்ச்சச பரிஸ்புரத்குண்டல மௌலிமாலினஹ. எந்த வைகுண்டத்தில் ரஜோகுணமும் தமோகுணமும் அவைகளுடன் கலந்த சத்வகுணமும் நாசமும் பிரவர்த்திப்பது இல்லையோ, எங்கு மாயை இல்லையோ, அங்கு ராகத்வேஷாதிகள் இல்லை என்று சொல்ல வேண்டுமோ? எங்கு ஸ்ரீ ஹரியின் பார்ஷதர்கள் தேவர்களாலும் அசுரர்களாலும் பூஜிக்கப்பட்டவர்களோ அந்த உலகில் எல்லோருமே நீலவர்ணம் உடையவர்கள், அதனால் மிகவும் பிரகாசிக்கின்றவர்கள், தாமரை போன்ற கண்களை உடையவர்கள், மஞ்சள் பட்டாடை உடையவர்கள், நல்ல காந்தி உடையவர்கள், மிக சுகுமாரர்கள், நான்கு கைகளை உடையவர்கள், மிக பிரகாசிக்கின்ற சிறந்த ரத்தனங்களை உடைய பதக்கங்களையும் ஆபரணங்களையும் உடையவர்கள், அதனால் மிக தேஜஸ் உடையவர்கள், பவழம் வைடூரியம் தாமரை நூல் போன்ற நிறமுடையவர்கள், மிக பிரகாசிக்கின்ற குண்டலங்கள் கிரீட்டங்கள் மாலைகள் இவை உடையவர்கள். பிராஜிஷ்ணுபிர் யப்பரிதோ விராஜதே லசத் விமானவலிபிர் மகாத்மனாம் வித்யோதமான பிரம்ம தோதாத்மயுபிஹ சவித்யத பிராவலிபிர் யதா நபஹ. எந்த உலகமானது மகாத்மாக்களான பார்ஷதர்களுடைய பிரகாசிக்கின்ற விமானங்களாலும் கூட்டங்களாலும் மிக பிரகாசிக்கின்ற சிறந்த ஸ்திரீகள் காந்திகளாலும் ஆகாயம் மின்னலுடன் கூடின மேக கூட்டங்களால் பிரகாசிப்பது போல நாற்புறத்திலும் பிரகாசிக்கின்றதோ. ஸ்ரீர் யத்ர ரூபின் யுருகாய பதயோ கரோதி மானம் பகுதா விபூதிபிஹி ரேங்கம் ஸ்ரிதாயா குசுமாகராணுகைர் விகீரியமானா பிரிய கர்ம காயதி. எந்த உலகில் எந்த லக்ஷ்மியானவள் மூர்த்தியுடன் கூடினவளாகவும் ஊஞ்சலில் ஏறிக்கொண்டவளாகவும் வண்டுக்களால் பலவாறு கானம் பண்ணப்படுகிறவளாகவும் தனது பிரியமான பகவானுடன் லீலைகளை பாடிக்கொண்டும் பலவித ஐஸ்வர்யங்களால் ஸ்ரீ பகவானுடைய திருவடிகளில் பலவிதமாக பூஜை செய்கின்றாளோ. மதனமால கோபால ராதே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணா.